விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு கார்த்தி சசி அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சார், நேரடி நெல் விதைப்பு செய்தேன், ஆனால் தற்போது நுனி கருகிருக்கு பதினைந்து நாள் ஆகுது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இன்று நிறைய விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அது வந்து நேரடி நெல் விதைப்பாக இருக்கலாம். நேரடி நெல் விதைப்பில் அதிக அளவில் காணப்படுது. அதே நேரத்தில் வந்து நீங்கள் நாற்றங்கால் மற்றும் நடவு வயலில் கூட இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது நெல் நுனி வந்து கருகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கிளைமேட் நீங்கள் வந்து இந்த மாதிரி வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, அது மாதிரி வந்து வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து ஹீட் வந்து அதிகமாக ஜென்ரேட் ஆகக்கூடிய காலகட்டங்களில் நம்ம நேரடி நெல் விதைப்பு அல்லது நடவு வயல் அல்லது நாற்றங்கால் இந்த மாதிரியான இடங்களில் வந்து நுனி வந்து கருகிட்டே வரும். நிறைய பார்த்துருப்போம். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்றது வந்து நிறைய விவசாயிகளுக்கு நமக்கு தெரியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும். முக்கியமாக வந்து இந்த நுனி கருகிட்டு வருது, நெல் பயிரில் வந்து நுனி கருகிட்டு வருது, ஒரு குறிப்பாக குறிப்பாக வந்து இந்த இளம் பயிர்களில் வந்து அதிகமாக கருகிட்டு வருது அப்படின்ற பட்சத்தில் வந்து அங்கே வந்து இலைப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய த்ரிப்ஸ் வந்து அதிக அளவில் இருக்குன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த இலைப்பேன் சொல்லக்கூடிய த்ரிப்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பயிர் செய்யாத காலங்களில் வாய்க்கால் வரப்புகள் மற்றும் சுற்றி உள்ள பயிர் செய்யாத இடங்களில் இருக்கக்கூடிய களைகளில் வந்து இந்த த்ரிப்ஸ் வந்து அதிக அளவில் காணப்படும். இப்போ வந்து நம்ம பயிர் செய்யும் போது நம்ம என்ன செய்வோம், நேரடி நெல் விதைப்பு அல்லது வந்து நாற்றங்கால் அல்லது நடவு வயலில் வந்து இளம் நாற்றுக்களை வைக்கும்போது அது வந்து சாப்பிட்றதுக்கு அல்லது சாறை உறிஞ்சி எடுக்கிறதுக்கு வந்து அதுக்கு வந்து மிகவும் எளிமையாக இருக்கும். ஏன்னா நாற்றுக்கள் மிகவும் இளமையாகவும் அல்லது வந்து நல்ல ஒரு சத்து நிறைந்ததாகவும் அல்லது ஒரு மிகவும் சாஃப்டாகவும் இருக்கும், மென்மையானதாக இருக்கும். அப்போ வந்து இங்கே வந்து சாப்பிட்றது அதுக்கு எளிமையாகும். அதனால் வந்து இந்த வாய்க்கால் வரப்பு மற்றும் வந்து சுற்றி உள்ள அந்த த்ரிப்ஸ்லாம் என்ன ஆகும்னா இங்கே வந்து நமக்கு இதாகும். அது இந்த மாதிரியான காலகட்டங்கள் குறிப்பாக வந்து அதிகப்படியான வெயில் மற்றும் மேகமூட்டத்துடன் வானம் காணப்படும் போது நிறைய வந்து ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகும் அதிக அளவு. அப்படி ஆகக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த த்ரிப்ஸினுடைய இனப்பெருக்கத்துக்கு அதனுடைய எண்ணிக்கையில் வந்து அது பெருகுவதற்கு ஒரு உகந்த சூழ்நிலையாக இருக்கும். அதன் காரணமாக த்ரிப்ஸ் வந்து அதிக எண்ணிக்கையில் பெருகி நமக்கு வந்து இந்த வால்பேன் அல்லது இலைப்பேன் சொல்லக்கூடியது வந்து இந்த நாற்றுகளின் நுனியில் வந்து நிறைய காணப்படும். ஸோ இதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏக்கருக்கு வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் சல்ஃபர், வெட்டபிள் சல்ஃபர்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த சல்ஃபர் வந்து ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது கிராம். அது கூட வந்து இந்த த்ரிப்ஸுக்குன்னு வரக்கூடிய மருந்துகள் அசிஃபேட் ப்ளஸ் இமிடாக்ளோபிரிட் அந்த மாதிரி மருந்து வந்து ஏக்கருக்கு ஒரு இருநூறு கிராம். அது கூட வந்து லேம்டா சைக்ளோத்ரின் ஒரு ஃபைவ் விசி வந்து ஃபைவ் விசியில் வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது மில்லி. இந்த மூன்றையும் சேர்த்து நீங்கள் நூறு லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த வால்பென் வந்து மிகவும் எளிமையாக கண்ட்ரோல் ஆகிடும். அதன் மூலமாக வந்து நம்ம இது இந்த த்ரிப்ஸ்லேருந்து பயிரை வந்து காப்பாற்றி பயிர் வந்து மேம்பட்டு ஒரு நன்றாக வளரக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம உருவாக்க முடியும். லேம்டா சைக்ளோத்ரின் இல்லாமல் வேறு எதுவும் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தாராளமாக வந்து ஒரு கால் லிட்டர் நாற்றங்கால் அல்லது வந்து இளம் நாற்றுகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் கால் லிட்டர் மோனோகுரோட்டோபாஸ் கூட கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போதும் நல்ல நன்றாக கண்ட்ரோல் வந்து வரும். அல்லது த்ரிப்ஸுக்குன்னு சொல்லி நிறைய மருந்துகள் இருக்குது, நீங்கள் எதுனாலும் கொடுக்கலாம். ஆனால் வந்து இந்த லேம்டா Sulphur plus acephate, acephate plus imidacloprid இது நன்றாக இருக்கும். அல்லது வந்து இன்னும் வேறு மருந்துகள் அப்படி வேறு எது கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அசிபேட் ப்ளஸ் சல்ஃபர் அது கூட ஃபிப்ரோனில் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். ஃபிப்ரோனில் ஒரு நூறு மில்லி அல்லது இருநூறு மில்லி வரைக்கும் சேர்த்து கொடுக்கலாம். ஒரு ஏக்கர்னால் ஒரு இருநூறு மில்லி ஃபிப்ரோனில், அசிபேட் வந்து ஒரு நூறு இரநூறு கிராம், அது கூட வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் சல்ஃபர், அந்த மாதிரி கொடுக்கும்போது இது வந்து எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். நாற்றங்கால் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நாற்றங்காலுக்கு நம்ம ஒரே ஒரு டேங்க் தான் இருக்கும் இல்லையா, ஒரே ஒரு டேங்க் அல்லது இரண்டு டேங்க் தான் தேவைப்படும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து ஃபிப்ரோனில்லாம் வந்து சின்ன சின்ன பாக்கெட்டில் வரும், ஷாம்பு பாக்கெட் மாதிரி சின்ன சின்ன பாக்கெட்டில் வந்து ரெண்டு கிராம் அளவுகளில் வரும். இந்த இதுலலாம் பேர்லாம் பார்த்திங்கன்னா ஜம்ப்புன்ற பேரில் வரும். அது மாதிரி பாரிஜாத்தில் வந்து ஹெட் அப்படிங்கிற பேரில் வருது. ரெண்டு கிராம் ஃபிப்ரோனில் பாக்கெட், அது கூட வந்து ரெண்டு கிராம் இமிடாக்ளோப்ரிட் பாக்கெட், அது கூட வந்து தயாமித்தோசம் ஒரு அஞ்சு கிராம் அல்லது பத்து கிராம் பாக்கெட் போட்டு அதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி கொடுக்கும்போது அது கூட வந்து ஏதாவது ஒரு கார்பன்டசிம் மேங்கோசப் ஒரு நோய் மருந்து சேர்த்து கொடுக்குறது, ஒரு டேங்க்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் நோய் மருந்து சேர்த்து கொடுக்கும்போது இன்னும் அருமையாக இதை வந்து கிளியர் பண்ணி வர முடியும். இது வந்து ஒரு மிகவும் எளிமையான எளிமையாகவே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஆனால் அது என்ன பிரச்சனைன்று நமக்கு புரியாமல் இருக்கிறனால நம்ம வந்து அதை வந்து மருந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ வந்து அதனுடைய ஒரு கிராப்புக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் அது என்னது அப்படின்றது, எதன் காரணமாக அது வருது அப்படின்ற காரணத்தை வந்து நம்ம எளிமையாக தெரிஞ்சு கொண்டோம் அப்படின்னா நம்ம வந்து மருந்தை கொடுத்து ஈஸியாக சரி பண்ணிட முடியும். முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நெல் பயிருக்கு வந்து நம்ம மருந்துகள் அடிக்கும்போது அந்த மருந்துகளை வந்து நம்ம வந்து கொடுக்குறதுக்கு முன்னாடியே தண்ணியை வந்து வடிச்சு விட்றணும். நெல் வயலில் வந்து தண்ணிகளை வடித்து விட்டு மருந்து அடிச்சுட்டு ஒரு மருந்து அடித்ததுக்கப்புறம் மருந்து நம்ம அடித்ததுக்கப்புறம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து வயலை வந்து தண்ணி கட்டாமல் விட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டும்போது இன்னும் சிறப்பாக கண்ட்ரோல் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். அது மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, அது மாதிரி இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். பா ஷேர் பண்ணும்போது தான் இது மாதிரியான தகவல்கள் வந்து மற்ற விவசாயிகளுக்கும் சென்றடையக்கூடிய, உங்களை மாதிரி இந்த மாதிரி தகவல்கள் தேவைப்படக்கூடிய நிறைய விவசாயிகள் இருப்பாங்க. அந்த அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த மாதிரியான தகவல்கள் போய் சேரணும். நல்ல தகவல்களை வந்து நம்ம நாலு பேருக்கு பாஸ் பண்ணி விடும்போது அவங்களும் அதன் மூலமாக பயனடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புகள், விவசாயம் சார்ந்த வாட்ஸ்அப் குரூப்புகள், உங்களுடைய நண்பர்களுடைய வாட்ஸ்அப் குரூப், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்றும் உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணலாம். அது மாதிரி பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த அன்னன்னைக்கு உள்ள பிரச்சனைகள், குறிப்பாக அந்த சீசன் அந்த காலகட்டத்துக்கு என்னென்ன, இப்போ நெல் பயிர்னா நெல், அதுக்கப்புறம் வந்து மண்ணில் வேர்க்கடலைனா வேர்க்கடலை, அந்த மாதிரி பயிர் செய்யக்கூடிய காலங்களுக்கு ஏற்ற மாதிரி அது சார்ந்த தகவல்கள் வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு இது மாதிரியான தகவல்கள் தேவை அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது அது மாதிரி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புது நியூ மாலிகுல்ஸ் மருந்துகள் வந்து புது புது மருந்துகள் சொல்கிறீங்க. அது மாதிரி வந்து இலைவழி தெளிப்பு உரங்கள் மற்றும் வந்து வளர்ச்சி மருந்துகள், வளர்ச்சி டானிக்குகள், அந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து எங்களூர் கடைகளில் கொடுக்குறதில்ல.
அவங்க வந்து எப்போவுமே ரெகுலராக கொடுக்கக்கூடிய அதே மருந்து தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான புதிய வகை மருந்துகளை வந்து நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அல்லது எங்கே சென்று வாங்கி கொள்வது, அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி மருந்துகள் தேவை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four. இந்த மாதிரியான இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. கால் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கிறனால எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலைகள்லையும் எடுத்து ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. ஸோ அதனால் வந்து கால் எடுக்கக்கூடிய சிரமங்கள் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து அதை வந்து சொல்கிறாங்க, நாங்கள் நீங்கள் கால் பண்ணால் நீங்கள் எடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரியே கேட்குறாங்க. நீங்கள் முடிஞ்சளவு வாய்ஸ் மெசேஜே போடுங்க. ஏன்னா நான் ஃப்ரீயாக இருந்தால் தான் எடுக்க முடியும். அப்படி எதுவும் அவசியம் ஏற்பட்டால் ஏதாவது உங்கள்கிட்ட நேரடியாக கேட்கணும் அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறேன். ஆனால் எல்லா நேரங்களையும் என்னால் வந்து எடுத்து பேச முடியாது. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது மட்டும்தான் கால் எடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. மருந்து தேவைப்படக்கூடிய நம்ம நபர்கள் மட்டும் எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. அது மாதிரி கால் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.